அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தேர்வுகளை எதிர்கொண்டு எழுதி கொண்டிருக்கக்கூடிய அந்த மாணவ செல்வங்கள், அவர்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அவர்களுடைய உள்ளத்தில் கேள்விகளுக்குண்டான பதிலையும் போட்டு அதை சிறந்த முறையில் தேர்வுகளை எழுதி தமக்கும் தம்முடைய குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் தான் சார்ந்திருக்கக்கூடிய அந்த மாநிலத்திற்கும் நாட்டிற்கும் மிகச்சிறந்த ஒரு நல்ல பெயரை பெற்றுத்தரக்கூடிய மாணவ கண்மணிகளாக, ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக அல்லாஹு தாலா அவர்களை வளர்த்தெடுப்பானாக என்று துவா செய்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். ரமலானுடைய காலகட்டங்களில் கூடுதலான வணக்கங்களை நாம் செய்து வர வேண்டும் என்பது குறித்து இந்த வாரத்தில் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக விசேஷமான நாட்கள் என்று வருகின்ற பொழுது அந்த விசேஷமான நாட்களுக்காக நாம் வணக்க வழிபாடுகள் மூலமாக தயாராகின்ற பொழுது அதற்கான முட்டுக்கட்டைகள், தடைகள் என்று இருந்து கொண்டே இருக்கும். வருடா வருடம் அது ஏதேனும் ஒரு ரூபத்தில் அது வந்துவிடும். இந்த வருடத்தில் தராவீஹ் தொழுகையே இல்லை என்கின்ற ரீதியில் மார்க்க அறிஞர் என்று சொல்லக்கூடிய ஒருவர் ஒரு பதிவை போட அது இப்பொழுதெங்கும் ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. நமக்கு அதன் மூலமாக எப்படிப்பட்ட வழிகாட்டுதல்கள் இருக்கிறது? பொதுவாக ஒரு விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சில கட்டளைகளை இடுகின்ற பொழுது அது நமக்கு கடமையாக ஆகிவிடுகின்றது. அல்லாஹினுடைய கட்டளைகள் சிலதே அது சுன்னத்தாகவும் ஒரு ஆகுமான காரியமாகவும் சில கட்டளைகள் ஆகிவிடுகின்றது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யக்கூடிய சில காரியங்கள் அதுவும் நமக்கு கடமையானதாக ஆகிவிடுகின்றது. பல விஷயங்கள் நமக்கு அது சுன்னத்தாக, ஒரு நஃபிலாக, ஒரு ஆகுமான காரியங்களாக அது ஆகிவிடுகின்றது. இதுதான் ஒரு வளமையான விஷயம், நியதி இதுதான். மார்க்கத்தை பின்பற்றுவதற்குண்டான வழிமுறைகள், நடைமுறைகள், சட்டதிட்டங்கள் இதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தது, அவர்கள் சொன்னது, தம்முடைய தோழர்கள் செய்வதை பார்த்து அங்கீகாரம் கொடுத்தது, இதுவெல்லாம் நமக்கான ஒரு அடையாளமாக, ஒரு சுன்னத்தாக, ஒரு முஸ்தஹப்பாக, ஒரு ஒரு நடைமுறையாக, ஒரு நஃபிலான விஷயங்களாக இது பார்க்கப்படுகின்றது.
அது மக்கள் மத்தியில் எந்த அளவிற்கு பிரபலமாகிறது என்பது குறித்து அதற்குண்டான நன்மைகள், அல்லாஹ்வினுடைய அல்லாஹ்வை அது எந்த அளவிற்கு நெருங்குகிறது என்பது குறித்து அதற்குண்டான நன்மைகள் நமக்கு நிரம்ப கிடைத்து விடுகின்றது என்பது மிக முக்கியமான ஒன்று. நோன்பினுடைய காலகட்டங்களில் வணக்க வழிபாடுகளை எந்த அளவிற்கு நாம் அதிகப்படுத்தி கொள்ள முடியுமோ, சமூகம் சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து, தனி மனித வழிபாடுகள் சார்ந்து, செயல்பாடுகள் சார்ந்து, சமூக சேவைகள் சார்ந்து, பொதுக்காரியங்கள் சார்ந்து, இது எல்லாமுமாக நோன்பு மட்டுமே நோன்பு காலத்தில் உண்டான வழிபாடு கிடையாது. தொழுகை மட்டுமே ரமலானுடைய காலத்திற்குண்டான வழிபாடு கிடையாது. பிற மனிதர்களுக்கு உதவுவதும் மிக முக்கியமான ஒன்றாக ரமலானுடைய காலகட்டங்களில் பார்க்கப்படுகின்றது. அது நீங்கள் யாருக்கு உதவி செய்கிறீர்கள், உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது, எதிராளியினுடைய தேவைகள் எப்படி இருக்கிறது என்பது குறித்தெல்லாம் அலசப்பட்டு அதற்குண்டான நன்மைகள் உங்களுக்கு ஏராளமாக கிடைத்து கொண்டே இருக்கும். அதுதான் ஏதேனும் ஒரு பொது காரியங்களிலோ ஒரு வழிபாட்டு விஷயங்களிலோ நாம் ஈடுபட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற தூண்டுதல் நமக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். அது ரமலானில் இன்னும் கூடுதலாக இன்னும் விழிப்புணர்வோடு நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது உங்களுடைய கவனத்திற்கு தருகின்றோம். இந்த விஷயத்தில் நாம் முதலாவதாக தராவீஹ் தொழுகை என்பது குறித்து நமக்கு மார்க்கம் எப்படிப்பட்ட வழிகாட்டுதல்கள் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு முறை செய்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தி நமக்கு கிடைத்தாலும் கூட நாம் அதை ஒரு சுன்னத்தாக, ஒரு நஃபிலாக நம்முடைய வாழ்க்கை முழுவதும் செய்து கொண்டே இருக்கிறோம். இதுதான் மிக முக்கியமான விஷயமாக நாம் பார்க்கப்படுகின்றது. இப்பொழுது பாருங்கள், முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. நாம் சொல்லக்கூடிய செய்திகள் அனைத்தும் ஆதாரபூர்வமான முறையில் சொல்லக்கூடிய விஷயங்கள். இரண்டாயிரத்தி பதினான்காவது ஹதீஸாக முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரமலானுடைய நாளில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று வணங்கினார்கள். அவர்கள் தொழுவதை பார்த்து நான் அவர்களுக்கு பின்னால் வந்து அவர்களுடைய விழா பக்கத்தில் நான் அவர்களுக்கு அருகில் நின்று கொண்டேன். அவர்கள் தொழுகையை தொடர்ந்தார்கள், நான் அவர்களுக்கு பின்னால் தொழுகிறேன். மற்றுமொரு தோழர் அவர்கள் வந்தார்கள், எனக்கு அருகில் நின்று கொண்டார்கள். இப்படியாக ஒருவர் பின் ஒருவராக வந்து கொண்டே இருந்தார்கள். எந்த அளவிற்கென்றால் ஒரு பெரும் கூட்டமே அந்த இடத்தில் கூடிவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இமாமாக நின்று தொழ வைக்கிறார்கள். நாங்கள் அவர்களுக்கு பின்னால் நின்று ஒரு தொழுகையை தொழுகிறோம். தொழுது கொண்டே இருக்கிறார்கள், நாங்களும் தொழுகிறோம், தொழுது கொண்டே இருக்கிறார்கள். நாங்கள் பின்னால் இருப்பதை அறிந்து கொண்ட அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தொழுகையை சுருக்கி கொண்டார்கள், தொழுகையை முடித்து விட்டார்கள்.
அடுத்த நாள் நாங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் முறையிட்டோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, எங்களுக்கு தொழுகையை இன்னும் அதிகமாக்கி இருக்கலாம் அல்லவா என்று கேட்கின்ற பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இது ஃபர்லாக ஆகிவிடுமோ என்று நான் அஞ்சினேன், அதனால் உங்களுக்கு தொழுகையை சுருக்கிவிட்டேன் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னதாக ஒரு நீண்ட ஹதீஸினுடைய ஒரு சுருக்கமாக முஸ்லிம் ஷரீஃபில் ஆதாரபூர்வமான முறையில் இரண்டாயிரத்தி பதினான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. மிக அழுத்தமான ஒரு தொழுகை ஒரு ஆதாரம் இது. இதுபோல புகாரி ஷரீஃபிலும் பதிவு செய்யப்படுகின்றது. கூடுதலாக ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸ், முஸ்லிம் ஷரீஃபில் ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது ஹதீஸ். இந்த இரண்டு ஹதீஸ்களையும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதுபோல ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு, ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாவது ஹதீஸில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்க, இதுவெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதத்தில் இரவு நேரத்தில் இஷா தொழுகைக்கு பிறகு அவர்கள் தொழுதிருக்கிறார்கள், திடீரென்று தொழுதிருக்கிறார்கள். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுததை பார்த்து அதற்கு பிறகு சில நபித்தோழர்கள் அந்த தொழுகையில் இணைந்து இணைந்திருக்கிறார்கள். ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் அல்லது மூன்று முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய காலகட்டத்தில் இரவில் இந்த தொழுகைகளை தொழ வைத்திருக்கிறார்கள். நபித்தோழர்கள் பின்னால் இருந்து தொழுதிருக்கிறார்கள். இதுதான் அடிப்படையான விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றோ எப்பொழுதோ ஏதோ ஒரு தருணத்தில் தொழுததை நாம் நம்முடைய வாழ்க்கை முழுவதுமாக நாம் தொழுது கொண்டே வர வேண்டும். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். ஆஷூரா நோன்பு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மரணத்தினுடைய கடைசி தருவாயில வந்து ஒரே ஒரு நோன்பு வச்சாங்க. எல்லாருக்கும் ரொம்ப ஃபேமஸான ஹதீஸ், எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. அடுத்து அந்த ஒரு ஹதீஸை வச்சுட்டு அவங்க சொல்றக்கூடிய விஷயம் ரொம்ப முக்கியமானது. இன்ஷா அல்லாஹ் நான் வரக்கூடிய வருடமும் நான் ஹயாத்தாக உயிரோடு இருந்தால் அடுத்த வருடம் இரண்டு நோன்பு நோற்பேன் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. ஆனால் செய்யலை. ஏனென்றால் மறு வருடம் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஆனால் நாம் ஒவ்வொரு வருடமும் நம்முடைய ஆயுள் முழுவதுமாக மிக முக்கியமான சுன்னத்தாக அந்த ஆஷூரா நோன்பை நாம் கடைபிடித்து கொண்டே இருக்கிறோம். அதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்று அல்லது இரண்டு அல்லது மூன்று முறை ரமலானுடைய இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதிருக்கிறார்கள். அதனை அடிப்படையாக வைத்து நாம் தராவீகை நம்முடைய நம்முடைய ஆயுளில் எத்தனை முறை ரமலான் நோன்பு வருகிறதோ அத்தனை முறையினுடைய இரவுகளிலும் நாம் தொழுது கொண்டே வர வேண்டும் என்பது நமக்கு மார்க்கத்தினுடைய மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகின்றது. அடுத்ததாக இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தது.
நபி தோழர்கள் இந்த தொழுகையை எப்படியெல்லாம் பார்த்திருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது சாயிப் இப்னு யசீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய காலகட்டத்தில் இருபது ரக்காத்துக்கள் தராவீஹ் தொழுகையும் கூடுதலாக வித்ரு தொழுகை மூன்று ரக்காத்துகளையும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய காலகட்டத்தில் தொழுதிருக்கிறோம் என்பதாக பைஹக்கியில் பதிவு செய்யப்படுகின்றது. அதே சாயிப் இப்னு யசீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய காலகட்டத்திலும் நாங்கள் இது இருபது ரக்காத்துக்கள் தராவீஹ் தொழுதிருக்கிறோம் என்பதாக பைஹக்கியில் பதிவு செய்யப்படுகின்றது. இதுபோல உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய காலகட்டத்தில் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் தமீமுத்தாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் மக்களுக்கு தராவீஹ் தொழ வைக்குமாறு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தி முசன்னஃப் அபி ஷைபா என்கின்ற நூலில், மிக முசன்னஃப் அப்துர் ரஸாக் என்கின்ற நூலில் ஆதாரப்பூர்வமான முறையில் பதிவு செய்யப்படுகின்றது. அடுத்ததாக அபு முலைக்கா ரலியல்லாஹு அன்ஹு, சுதைர் இப்னு ஷுக்ல் ரலியல்லாஹு ஷக்ல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவர்களெல்லாம் அவரவர்கள் தங்களுடைய காலகட்டத்தில் இருபது ரக்காத்துக்களை தராவீஹ் தொழ வைத்திருக்கிறார்கள் என்பதாக பல்வேறு ஹதீசு கிரந்தங்களில் நமக்கு ஆதாரப்பூர்வமான முறையில் பதிவு செய்யப்படுகின்றது. திர்மிதி ஷெரீஃபில் ஒரு விஷயம் பதிவு செய்யப்படுகின்றது. எழுநூத்தி முப்பத்தி நான்காவது ஹதீஸாக அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ரமலானில் இரவு தொழுகையை இமாம் ஜமாத்தோடு தொழுவது ஏற்றமானது என்பதாக இந்த ஹதீஸிற்கு கீழாக, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்தில் தொழுதார்கள் என்று சொன்னோம் இல்லையா, அந்த ஹதீஸிற்கு கீழாக மார்க்க அறிஞர்களுடைய Ahmad bin Hanbal, Shafi, Abu Hanifa, Malik ரஹ்மத்துல்லாஹி அலைஹிம் போன்ற ஏராளமான ஏராளமான அந்த தாபியர்கள், தபவு தாபியர்கள் அவர்களுடைய ஆய்வுகளை அங்கு சமர்ப்பிக்கிறார்கள். நாற்பது ரக்காத் தொழுது இருக்கிறாங்க, முப்பது தொழுது இருக்கிறாங்க, இருபது தொழுது இருக்கிறாங்க, பதினஞ்சு தொழுது இருக்கிறாங்க, நிறைய அடுக்கிக்கிட்டே போறாங்க. ஃபைனலாக ஒரு டிசிஷனாக ஏற்பட்ட முடிவு, தராவீஹ் தொழுகை என்பது இருபது ரக்காத்துக்களாகவும் அதை இமாம் ஜமாத்தோடு தொழுவது மிகவும் ஏற்றமான செயல் என்பதாகவும் திர்மிதி ஷரீஃபில் எழுநூத்தி முப்பத்தி நான்காவது ஹதீஸுக்கு கீழாக அத்தனை ஆய்வுகளும் மொத்தமாக சமர்ப்பிக்கப்பட்டு விட்டது. ஆகவே தராவீஹ் தொழுகை என்பது ஒன்று உண்டு. அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் ஒரு முறையோ அல்லது அதற்கும் மேற்பட்ட முறையோ தொழுதிருக்கிறார்கள் என்பதும் உறுதி செய்யப்படுகின்றது. இந்த தகவல் முஸ்லிம் ஷரீஃப், புகாரி ஷரீஃப், திர்மிதி ஷரீஃப் போன்ற ஆதாரப்பூர்வமான நூல்களில் பதிவு செய்யப்படுகின்றது. அதனை பின்பற்றி ஏராளமான நபித்தோழர்கள் தங்களுடைய காலகட்டத்தில், இன்னும் சொல்ல போனால் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தராவிஹ் தொழுகைக்காக சில சஹாபாக்களை நியமித்திருக்கிறார்கள். வித்திரு தொழுகையை அவர்கள் தொழ வைப்பார்கள் என்பதாக அவர்கள் கீழாக வரக்கூடிய பல தகவல் நமக்கு காண கிடைக்கின்றது.
இந்த கூடுதலான வணக்கங்கள் எல்லாம் இதனால் கிடைக்கக்கூடிய சிறப்பு என்ன? நம்முடைய நண்பர் ஒருத்தர்கிட்ட ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்ன செய்தி இது. விளையாட்டு போக்கில் சொல்றாரு, இருந்தாலும் மனசுக்கு கொஞ்சம் வலியை கொடுக்கக்கூடிய செய்தி. சுன்னத்து தானே, நஃபில் தானே, இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லை, அதெல்லாம் தொழுது என்ன ஆக போகுது, நான்லாம் ஃபர்ல மட்டும்தான் தொழுவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த நண்பர் வந்து சொல்லிக்கொண்ட விஷயம். நான் வந்து சுன்னத்துலாம் பெரும்பாலும் தொழுறது கிடையாது, நஃபிலும் தொழுறது கிடையாது, ஃபர்லு தொழுதுட்டா அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு போதுமானது. இது வந்து எப்படிப்பட்ட ஒரு விஷயம் என்றால், நம்முடைய ஒரு கட்டாயம் கிடையாது என்றாலும் கூட நம்முடைய ஈமானை வலுப்படுத்துவதற்கு உபரியான வணக்கங்கள் மிக அத்தியாவசிய தேவை. ஏனென்றால் பல தருணங்களில் ஹதீஸ்களில் நமக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது, நம்முடைய ஃபர்லுகளில், அது தொழுகையாக இருக்கட்டும், வேறு எந்த காரிய ஜக்காத்தாக இருக்கட்டும், வேறு எந்த காரியமானாலும் இருக்கட்டும், நீங்க கொடுக்கக்கூடிய ஜக்காத்துல ஒரு சின்ன குறை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது பெண்டிங்லேயே இருக்கும். யாருக்கோ ஒருத்தருக்கு யாரோ ஒருத்தருக்கு ஒரு சதக்கா உங்களுடைய ஒரு நல்ல மனசறிஞ்சு அந்த நேரத்தில் ஒரு சின்ன தர்மம் பண்ணியிருப்பீங்க, அந்த தர்மம் அந்த நஃபிலான வணக்கத்தை வச்சு அல்லாஹு தாலா இதை வந்து கிளியர் பண்ணி விட்டுருவான். அதுபோல நம்முடைய வணக்க வழிபாடுகள், கட்டளைகள், செயல்பாடுகள் எதுவாக இருந்தாலும் கடமையாக இருக்கும் பட்சத்தில் அதில் ஏற்படக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக சுன்னத்துகளும் வணக்க இந்த நஃபிலான வணக்கங்களும் மிக முக்கியமாக இருக்கிறது என்பதையும் சொல்வதோடு, புகாரி ஷரீஃபில் ஒரு அற்புதமான ஒரு நீண்ட ஹதீஸினுடைய ஒரு ஒற்றை வரியை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், புகாரி ஷரீஃபில் ஆறாயிரத்தி ஐநூத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றானா, இப்படி சொல்றான் பாருங்க, ஒமா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய பின் நவாஃபிலி ஹத்தா உஹிப்பா. அல்லாஹு தஆலா சொல்றா ஹதீஸ் குதிசியில, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் சொல்றானா, என்னுடைய அடியான் இருக்கிறான் அல்லவா, அவன் என்னை நெருங்குவதற்கு நஃபிலான வணக்கங்களின் மூலமாக என்னை நெருங்குவதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்கிறான். எந்த அளவிற்கென்றால் அவனுடைய முயற்சி அவன் தொடர்ந்து கொண்டே இருக்க அந்த முயற்சியில் கடைசியாக நான் அவனை பிரியப்பட்டு விடுகிறேன் என்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு. சுபஹான் அல்லாஹ். நான் அவனை பிரியப்பட்டு விட்டேன் என்று சொன்னால் அவன் என்னவாக நினைக்கின்றானோ அதுவாக நான் அவனுக்கு கொடுத்து விடுகிறேன் என்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா. இது ஃபர்லுல கிடைக்காது. நீங்க ஏதாச்சும் ஒண்ணு நினைக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு காரியம் கைகூடணும் அப்படின்னு சொன்னா நீங்க நல்லா நினைச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு நல்ல காரியம் ஒன்று நடந்து விட்டது என்று சொன்னால் நீங்கள் ஏதோ ஒரு நல்லது செய்திருக்கிறீர்கள், அதை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பொருந்தி கொண்டான், அதற்கான ஒரு கிஃப்டாக இதை கொடுத்திருக்கிறான் என்று விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுதான்.
நம்ம ஏதோ ஒரு திக்கு தெரியாத இடத்திலிருந்து நமக்கு ஒரு நன்மை கிடைக்கும். பார்த்தா நம்முடைய வணக்க வழிபாடுகள், நம்முடைய குடும்பத்தினருடைய துவா, நமது அன்பிற்குரியவருடைய துவா, இப்படி யாரோ ஒருவர் நமக்கு செய்திருக்கக்கூடிய நலவோ அல்லது நாமே செய்திருக்கக்கூடிய நலவினுடைய வெளிப்பாடாகவோ இது கிடைத்து. அல்லாஹ் அதைத்தான் சொல்றான். அந்த ஹதீஸ் பெரிய ஹதீஸ். நீ என்னவாக நினைக்கிறியோ அதுவாக நான் ஆகிவிடுகிறேன் என்கிறான் அல்லாஹ் ஜல்லஷா. எப்படி இன்னும் லாஸ்டா ஒன்று சொல்றான் பாருங்க, ஹைலைட்டா. அவன் உயிரை வாங்குறதுக்கு கூட வந்து எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும், அவன் வருத்தப்படுவானே அப்படிங்கிற அளவுக்கு அல்லாஹு தஆலா அந்த அந்த ஹதீஸ்ல சொல்றதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு. இதை விட வேற என்ன வேணும் சொல்லுங்க. அப்ப நஃபிலான வணக்கங்களை வந்து நஃபிலு தானே சுன்னத்து தானேன்னு ரொம்ப சாதாரணமாக தயவு செய்து சொல்லாதீங்க. உங்களால தொழுக முடியல, ஒரு ஒரு சிரமம் இருக்குது அப்படின்னாக்கா அது அது அசப்டட் அது. ஆனால் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு சுகத்தோடு நல்ல நிலையில் இருக்கின்ற பொழுது எந்த ஒரு சிறிய காரியத்தையும் குறைத்து ஒரு காலம் மதி மதிப்பிட்டு விடாதீர்கள் என்பதை நாம் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இதைத்தான் தக்கலை பீர் முகமதப்பா ஞான மாமேதை அவர்கள் சொல்வார்கள். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபதில் பிறந்து கிபி அறுநூத்தி எழுபதில் அவர்கள் மரணித்திருக்கிறார்கள். அவர்கள் தன்னுடைய ஞான குறவஞ்சியில் இந்த விஷயத்தை சொல்றாங்க. இது கூட ஒரு அற்ப இது உலக மகளிர் தினம் சொல்லி சொல்ற பெருசா சொல்ற இந்த பதினாறாவது நூற்றாண்டிலேயே மகளிருக்கான ஒரு முன்னுரிமை எப்படி கொடுக்கறாங்க பாருங்க. ஒரு ஆண் கேள்வி கேட்பதாகவும் அதற்கு ஒரு பெண் பதிலளிப்பதாக பதிலளிப்பதாகவும் மிகவும் அறிந்த ஞானமுள்ள ஒரு பெண் பதிலளிப்பதாகவும், பொதுவாக கேள்வினாவே பெண்கள் கேட்பாங்க, அல்லது சிறுவர்கள் கேட்பாங்க, பெரியவங்க பதில் சொல்லுவாங்க, இப்படித்தானே. அப்போ பதில் சொல்றவங்க ஒரு அறிவார்ந்தவர்கள் என்று நம்முடைய சிந்தனையில இருக்குது. ஆனால் இங்கு ஒரு ஆண் கேள்வி கேட்க ஒரு பெண் பதிலளிக்கின்ற அளவிற்கு என்றால் அந்த தக்கலை பீரப்பா கத்தசல்லா அஜீஸ் அவருடைய ஞானம் எந்த அளவிற்கு உன்னதமானதாக இருந்திருக்கிறது என்று பாருங்கள். எங்கும் பரந்த பொர் பரம்பொருள் என்னடி சிங்கி, அந்த பெண் பதில் அளிக்குது பாருங்க. அது அங்கிங்கு மெங்கும் கண்ட பெருவெளி சிங்கா. அதாவது பரம்பொருள் என்ன எங்க இருக்குதுன்னு அவர் கேட்கிறான் ஒரு கேள்வி. பரம்பொருள் கடவுள் எங்க இருக்கிறான்? அந்த அம்மா பதில் சொல்றாங்க, எல்லா இடத்திலும், அதாவது நீ பார்க்கக்கூடிய எல்லா இடங்களிலும், அல்லது அவன் உலகெங்கிலும் வியாபித்திருக்கிறான், அல்லது எல்லாமுமாக அவனுடைய கண்ட்ரோலில் இருக்கிறது என்பதாக அந்த பெண்மணி சொல்லுது. நாம வந்து ஃபர்லு தொழுதால் என்ன, ஃபர்லான கடமைகளை செய்தால் என்ன, சுன்னத்தை செய்தால் என்ன, நஃபிலை செய்தால் என்ன, முக முஸ்தஹப் எதை செய்தாலும் என்ன, அது அவனுக்கு பிடித்து விட்டது என்று சொன்னால் இந்த இந்த ஃபர்லு சுன்னத்து அதெல்லாம் எதுவுமே அவனுக்கு பிடித்து விட்டது என்று சொன்னால் அதை விட பெரும்பேறு என்ன வேண்டும்? நமக்கு நல்ல தெரிஞ்சேதான். ஒரு ஒரு உடலை விற்று பிழைக்கக்கூடிய ஒரு பெண் ஒரு விலங்கிற்கு தாகமாக இருக்கிறது என்று தன்னுடைய முந்தானையை தண்ணீரில் நனைத்து பிழிந்து அந்த விலங்கிற்கு கொடுத்த அந்த ஒரே ஒரு காரணத்திற்காக அல்லாஹ் சொர்க்கத்துல வச்சான் இல்லையா? நம்ம ப- கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆக நாம எவ்வளவு ஃபெய்த்ஃபுல்லாக, நாம எந்த அளவிற்கு உள்ளுணர்வோடு ஒரு காரியத்தை செய்கிறோம் என்பது மிக முக்கியமானது. இந்த இந்த ஞானக்குறவஞ்சி பாடலை கூட முகமது ரியாஸ்ன்னு ஒருத்தர் வந்து சிக்கரி மார்க்கம் அப்படின்ட்டு ஒரு கதை புக் எழுதியிருக்கிறார். அதுல சிங்கா அப்படின்ட்டு ஒரு கதை வரும். அந்த கதையில தொலைந்து போன ஒரு ஒன்றை வந்து தேடக்கூடிய ஒரு ஒரு காட்சி வருகிறது. அந்த இடத்துல அவர் இந்த ஒரு ஞானக்குறவஞ்சி பாடலை வந்து அவ்- அற்புதமாக அவர் வந்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால், ஆக நாம் நம்முடைய பரம்பொருளை அந்த அல்லாஹுவை வணங்குவதற்கு ஃபர்லையும் தாண்டி சுன்னத்துகளையும் நஃபில்களையும் நாம் மிகுதமாக பேணிக்கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக ரமலானுடைய மாதத்தில் தவறான விஷயங்களை கேட்கிறதுடன் நன்மையான காரியங்களை, ஒரு பூஸ்ட் பாசிட்டிவான விஷயங்களை செயல்படுத்துவதற்குண்டான முயற்சிகளை நாம் ஈடுபட வேண்டும். வல்லோன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நான் ரமலானை முழுமையாக அடைந்து கொண்டு அந்த நேரத்திலும் மிகுந்த பரக்கத் பெற்றவர்களாக ரமலானுடைய காலகட்டங்களில் மிகுதமான நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.